கணேமுல்ல சஞ்சீவ அவர்களின் கொலை திட்டத்திற்காக இசாரா செவ்வந்திக்கு முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் ஒருவர் உதவி செய்திருக்கக்கூடிய விடயம் தமிழ் மக்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறித்த நபர் யார், எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர், போலீசாரினால் அவர் கைது செய்யப்பட்டதற்குரிய காரணங்கள் என்ன? அண்மையில் கொடூரமான முறையில் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்த பிரதேச சபை தவிசாளர் லசந்த அவர்களை கொன்றது யார் என்பது தொடர்பான பிரதான சூத்திரதாரியை அடையாளம் காட்டியிருக்கிறார்கள் போலீசார். வெறுமனே 10 நிமிடங்களுக்குள் பக்காவாக திட்டமிட்டு அவரை கொலை செய்திருக்கக்கூடிய சம்பவமானது போலீசார் மத்தியிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கெஹல்பத்ர பத்மேயினுடைய தொலைபேசியில் இருந்த படங்கள் தொடர்பில் தற்போது அடுத்ததாக மற்றொரு தென்னிலங்கை நடிகை விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் தற்போது வரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இன்னும் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். என்று சொல்லி சொன்னால் தொடர்ச்சியாக நாங்கள் போடக்கூடிய செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் அறியக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், கணேமுல்ல சஞ்சீவ் அவர்கள் நீதிமன்றத்தில் வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டதன் பின்னராக தொடர்ந்தீச்சியாக பலர் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது வரை செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகள் மூலமாக 10க்கும் மேற்பட்டோர் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதேபோன்று கெஹல்பத்ர பத்மேயிடமும் தொடர்ச்சியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவரது விசாரணைகள் மூலமாக பல பாதாள குழு உறுப்பினர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் இலங்கையில் மாத்திரமல்லாமல் வெளிநாடுகளில் இருந்து கொண்டும் இலங்கையில் பல குற்றச்செயல்களுடன் தொடர்புடையதாகவும் பல குற்றச்செயல்கள் கொலை சம்பவங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்ற பாதாள குழு உறுப்பினர்கள் பலர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையிலும் தற்போது போலீசார் தீவிரமாக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி தற்போது சிறை காவலில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாதாள உலக குழு உறுப்பினர்களுடைய முக்கிய தலைவராக கருதப்படக்கூடிய கெஹல்பத்ர பத்மே அவர்களிடம் தொடர்ந்தீச்சியாக விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதனொரு அங்கமாகத்தான் அவருடைய தொலைபேசியை பகுப்பாய்வு செய்த போலீசார் அதிலிருந்து பல விடயங்களையும் தற்போது வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதில் அண்மையில் வெளியாகியிருந்த செய்திகளின் பிரகாரம் அதில் தென்னிலங்கையைச் சார்ந்த பிரபல 5 பெண் நடிகைகளினுடைய படங்களும் அதே போல ஒரு மொடல் அழகியினுடைய படங்களும் அவருடைய தொலைபேசியிலிருந்து மீட்கப்பட்டிருந்தன. குறிப்பாக அவர்களினுடைய படம் தனித்தனியாக என்று இல்லாமல் கெஹல்பத்ர பத்மேயுடன் அவர்கள் படம் ஒன்றாக இணைந்து எடுத்துக்கொண்ட படங்கள் தான் அவருடைய தொலைபேசியில் மீட்கப்பட்டிருந்தன. அதன் ஒரு அங்கமாகத்தான் அண்மையில் பியூமி கன்சமாலி தென்னிலங்கையைச் சார்ந்த நடிகை அவர்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அது தொடர்பிலான காணொலியை நான் ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறேன். அது தொடர்பிலான மேலதிக விடயங்களை நீங்கள் முன்னைய காணொலிகளில் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். தற்போது அடுத்ததாக மற்றொரு முக்கிய நடிகை குற்றப்புலனாய்வு பிரிவினருடைய விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய பெயர் ஸ்ரீமாலி பொன்சேகா என கூறப்படுகின்றது.
இவரும் கெஹல் பத்ர பத்மையுடன் தொடர்பில் இருந்தார். அதாவது அவருடைய தொலைபேசியில் இவருடைய படங்கள் ஒன்றாக சேர்ந்து எடுத்த படங்கள் காணப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் இவரும் தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார். அதன்படி விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்த இடத்தில் அவர் கூறியிருந்த விடயம் எவ்வாறு உங்களுக்கும் இவருக்குமான தொடர்பு என்ற அடிப்படையில் எப்படி இந்த படங்களை எடுத்துக்கொண்டீர்கள் என்பது தொடர்பிலான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டிருந்தனர். அதன் போதாக இவர் கூறியிருக்கக்கூடிய விடயம், முன்பதாக ஒரு புது வருட கொண்டாட்டத்தின் போதாகத்தான் அங்கே சந்தித்து கொண்டதாகவும் அவர்கள் தன்னுடன் சேர்ந்து புகைப்படம் எடுக்க ஆசை எடுத்ததன் பிரகாரம்தான் தான் புகைப்படங்களை எடுத்ததாகவும், அந்த நேரத்தில் எனக்கு எந்த விடயங்களும் தெரியாது, இவர் ஒரு பாதாள குழு உறுப்பினரை சார்ந்தவர் என்பதாகவும் போதைப்பொருள் கடத்தல்காரர் என்பதாகவும் தனக்கு எந்த விதமான விடயங்கள் தெரியாது என்பதாகவும், அந்த புதுவருட கொண்டாட்டத்தின் போதாக பலர் தன்னை சந்தித்து படங்களை எடுத்துக்கொள்ள விரும்பினார்கள். அதன் ஒரு அங்கமாகத்தான் இவரும் அந்த இடத்தில் வந்து என்னுடன் சேர்ந்து படத்தை எடுத்துக்கொண்டார் என்பது தொடர்பான தன்னுடைய அந்த விளக்கத்தை அளித்திருக்கிறார். அதன்படி இரண்டு நடிகைகளினுடைய பெயர் விவரங்கள் தற்போது வெளியே வந்திருக்கின்றன. ஏனையவர்களுடைய விவரங்கள் இனி அடுத்து வரும் நாட்களில் வெளிவரலாம் என்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் போலீசார் இது தொடர்பிலான தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள் என்பது முக்கியமான செய்தியாக இருக்கின்றது. அடுத்ததாக மற்றொரு முக்கியமான செய்தியிலுமையாக உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்திலேயே நான் கூறியிருந்தேன், இந்த செவ்வந்தி தொடர்பில் பல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. செவ்வந்தியினுடைய வாக்குமூலத்தின் பிரகாரம் பலர் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரையில் 10 பேர் வரையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் 7 பேர் தற்போது வரை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல 3 பேர் நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அண்மையில் செவ்வந்தியினுடைய வாக்குமூலத்தின்படி கைது செய்யப்பட்டிருந்தவர் தான் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆனந்தன் அவர்கள். அவர் கைது செய்யப்பட்டதற்குரிய காரணம், அவருடன் சேர்ந்து எத்தனை பேர் இசாரா செவ்வந்தியை யாழ்ப்பாணத்திலிருந்து படகு மூலமாக இந்தியாவுக்கு தப்பித்து செல்ல வைப்பதில் வேலை செய்திருந்தார்கள் என்பது தொடர்பிலான அநேகமான விடயங்களை நான் முன்னைய காணொலியில் பகிர்ந்திருக்கின்றேன். அது தொடர்பில் பார்க்க விரும்புபவர்கள் நீங்கள் அவற்றை பார்த்துக் கொள்ளலாம். அந்த அடிப்படையில் ஆனந்தனுடன் மேலும் 3 பேர் இசாரா செவ்வந்தியை இந்தியாவுக்கு கடத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தார்கள். பிரதான மூளையாக செயற்பட்டவர் தான் ஆனந்தன். ஆனந்தனின் கைதின் பின்னராக அந்த படகோட்டி கைது செய்யப்பட்டிருந்தார். அதே போல மற்ற இருவர் யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டியை சார்ந்தவர்கள் என்பதாகவும் அவர்களை கைது செய்வதற்காக தற்போது தீவிர விசாரணையில் போலீசார் களமிறங்கியிருக்கிறார்கள். அது தொடர்பிலான தேடுதல்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் ஆனந்தனிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னராகத்தான் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதிலும் மிக முக்கியமான விடயம் என்னென்னு சொல்லி சொன்னால், முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் ஒருவர் இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவராக இருந்திருக்கிறார் என்கின்ற விடயம்தான் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. அது தொடர்பில் சில விடயத்தை விரிவாக பார்க்கலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். அண்மையில் கடந்த 3 தினங்களுக்கு முன்பதாகத்தான் ஆனந்தன் அவர்கள் இசாரா செவ்வந்தியினுடைய வாக்குமூலத்தின் பின்னராக கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னராக கிளிநொச்சியில் அமைந்திருக்கக்கூடிய அவருடைய வீட்டில் திடீர் சோதனை நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டிருந்தார்கள். அதன்போதாக அவருடைய வீட்டிலிருந்து கைத்துப்பாக்கி ஒன்றும் அந்த துப்பாக்கிக்கு பயன்படுத்தக்கூடிய ரவைகள் என்பனவும் அங்கிருந்து கைப்பற்றப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இந்த துப்பாக்கி எங்கிருந்து வந்தது, இந்த துப்பாக்கி யார் வழங்கினார்கள், என்ற தொடர்பில் பல கோணங்களில் போலீசார் விசாரணைகளை ஆனந்தனிடம் மேற்கொண்டிருந்தார்கள். அதன் பின்னராகத்தான் ஆனந்தனும் ஒவ்வொரு விடயங்களாக அவரும் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதன்படி இவருக்கு யார் இந்த துப்பாக்கியை வழங்கினார் என்கின்ற விடயத்தை அவரே போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியதில் வவுனியாவைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர், 45 வயதுடைய வர்த்தகர் ஒருவர் தான் இவருக்கு அந்த துப்பாக்கியை வழங்கியிருப்பதாக தெரிய வருகின்றது. அதன்படி தற்போது அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் பின்னராகத்தான் தெரிய வந்திருக்கிறது அவர் ஒரு விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய முன்னாள் உறுப்பினர் என்பதாகத்தான் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன் பிரகாரம் இது தமிழ் மக்கள் மத்தியில் உண்மையில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விடயம் என்றே சொல்லலாம். காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், தென்னிலங்கையை சார்ந்த ஒரு கடத்தல் கும்பல் அல்லது ஒரு போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய ஒரு கொலை சம்பவத்தை அரங்கேற்றக்கூடிய ஒரு கும்பலுடன் வடக்கில் இருக்கின்றவர்கள் இவ்வாறாக பலர் தற்போது ஆனந்தனை தொடர்ந்து அவருடைய சகாக்கள் என்பதாக கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் என்பதாக பலர் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களின் பின்னராக தற்போது விடுதலை புலிகளுடைய முன்னாள் உறுப்பினர் ஒருவரும் இவ்வாறு இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடையான இந்த சதியில் பங்கெடுத்திருக்கிறார்கள் என்கின்ற விடயம்தான் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயமாகவும் மாறியிருக்கின்றது. இந்த அடிப்படையில் தற்போது அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் அவர் முழுமையான விடயங்களை கூறவில்லை. அவர் யாரிடமிருந்து துப்பாக்கியை பெற்றுக்கொண்டார், அந்த துப்பாக்கி ரவைகளை அவர் எங்கே எடுத்தார் என்பது தொடர்பில் தற்போது போலீசார் அது தொடர்பில் அடுத்த கட்ட விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே இது தொடர்பில் பல மர்மங்கள், பல விடயங்கள் மேலும் வெளிவரலாம் என்பதாகத்தான் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே அது தொடர்பிலும் பொறுத்திருந்து பார்ப்போம் தொடர்ச்சியாக என்ன செய்தி நிலைமைகள் வரப்போகின்றது என்பது தொடர்பில். தொடர்ந்து மற்றொரு முக்கியமான செய்தி நிலைமையாக உங்களுக்கு தெரியும், அண்மையில் கடந்த கிழமை ஒட்டுமொத்த இலங்கையை முழுக்கிய ஒரு கொலை சம்பவமாக பதிவாகி இருந்ததுதான். மிதிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த அவர்கள் கொடூரமான முறையில் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். உண்மையில் ஒரு அரச ஊழியர் அவருடைய அலுவலகத்திற்குள் வைத்தே இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் ஒரு சோகத்தை ஏற்படுத்திய ஒரு செய்தியாகவும் மாறியிருந்தது. இந்த அடிப்படையில் இவருடைய கொலைக்கு பின்னதாக பல காரணங்கள், பல நபர்கள் என்பன குற்றம் சுமத்தப்பட்டிருந்தார்கள். வெளிப்படையாக பல ஊடகங்கள் வாயிலாகவும் பல நபர்கள், அரசியல் தலைவர்கள் வெளிப்படையாக இவராக இருக்கலாம், அவராக இருக்கலாம் என்பதாகவும் பல தகவல்களை வெளியிட்டிருந்தார்கள். அதன்படி அடிக்கடி இதில் பொதுவாக பேசப்பட்ட, பொதுவாக பாவிக்கப்பட்ட பெயர்கள் தான் வெலிகம ருவான். இவர் மிதிகம லசந்த அவர்களினுடைய நெருங்கிய நண்பர் என்பதாகவும் அதே போல கரக்கட்டாவினுடைய நெருங்கிய நண்பர் என்பதாகவும் பேசப்பட்டிருந்தது. எனவே இவருடைய கொலையின் பின்னதாக வெலிகம ருவான் இருந்திருக்கலாம் என்பதாக கூறப்பட்டிருந்தது. அதே போல மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினர் வெலிகம லசந்த அவர்களை கொலை செய்தது JVP கட்சியை சார்ந்தவர்கள் என்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பரபரப்பான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார். அதற்குரிய காரணம் அவர் என்னென்று சொல்லி சொன்னால், இந்த வெலிகம பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் இந்த பிரதேச சபையை கைப்பற்றும் நோக்குடன் NPP அரசாங்கம் செயற்பட்டதாகவும் இதற்கு மிகப்பெரிய தலையடியாகவும் போட்டி மிக்க ஒருவராகவும் வெலிகம லசந்த அவர்கள் காணப்பட்டதாகவும், இதனால் அவருடைய ஆட்சியை அங்கே நிறுத்த வேண்டும், அவருடைய செயற்பாட்டை அங்கே குறைக்க வேண்டும் என்பதற்காக பல செயற்பாடுகளில் அந்த வேளையில் என்பிபி அரசாங்கம் செயற்பட்டிருந்ததாகவும் பின்னர் அது பலனளிக்காமல் போனதால் இவ்வாறு ஒரு கொலை சம்பவத்தை அரங்கேற்றி இருக்கலாம் என்பதாக ஜேவிபி மீதாக அந்த கொலை குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருந்தார். இவ்வாறாக ஒரு சிலருடைய பெயர்கள் இந்த கொலை சம்பவத்தில் முன்வைக்கப்பட்டிருந்த நிலைமையில் தற்போது காவல்துறையினர் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதன்படி மிதிகம சூட்டி எனப்படுகின்ற நபர்தான் இந்த கொலை சம்பவத்துக்கு பிரதான மூளையாக செயற்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயம் அம்பலமாகி இருக்கின்றது. அதன்படி உங்களுக்கு தெரியும், நேற்று முன்தினம் இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகத்தின் அடிப்படையில் துப்பாக்கிதாரி உட்பட கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னதாகத்தான் தற்போது பல அதிர்ச்சிகர தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன் ஒரு அங்கமாகத்தான் துபாயில் தற்போது வசித்து வரக்கூடிய இலங்கையைச் சேர்ந்தவரான மிதிகம சூட்டி எனப்படுகின்ற நபர்தான் இந்த கொலை சம்பவத்தினுடைய பிரதான சூத்திரதாரியாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். அதன்படி இதில் சில குழப்பமான விடயங்களும் நிகழ்ந்திருக்கின்றதை காவல்துறையினரை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், கடந்த ஜூன் மாதம்தான் மிதிகம சூட்டியவர்கள் ஓமானில் இடம்பெற்ற சட்டவிரோத செயற்பாடு காரணமாக ஓமான் போலீசாரினால் தற்போது வரை கைது செய்யப்பட்டு சிறை காவலில் வைக்கப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்ற நிலைமையில், சிறை காவலில் இருந்து கொண்டு எவ்வாறு இந்த கொலை சம்பவத்திற்கான மூளையாக இவர் செயற்பட்டிருக்கிறார் என்பது தொடர்பில் தற்போது சில குழப்பமான விடயங்களையும் ஏற்படுத்தியிருப்பதாகவும், ஆனால் தற்போது வரை சில விடயங்களை அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். எப்படி என்று சொல்லி சொன்னால், பல தொலைபேசி இலக்கங்கள் இவர்களுக்கு கிடைத்திருக்கின்றன. ஓமானிலிருந்து இங்கே இந்த துப்பாக்கிதாரிகளுக்கு வழங்கப்பட்ட அறிவுறுத்தலின் அடிப்படையில் அந்த அறிவுறுத்தல்கள் யார் மூலமாக கிடைக்கப்பெற்றது என்பதன் பிரகாரம் ஓமானிலிருந்து கிடைக்கப்பெற்ற சில தொலைபேசி இலக்கங்கள் பகுப்பாய்வு செய்யப்படுவதற்காக ஓமான் காவல்துறையினருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதன் பின்னராக மேலும் பல புதிய தகவல்கள் கிடைக்கலாம் என்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த மிதிகம சூட்டி எனப்படுபவர் ஹெரகட்டாவின் நெருங்கிய நண்பர் என்பதாகவும், இவர் தற்போது வரை இன்டர்போலினுடைய ரெட் லிஸ்டில் இருக்கக்கூடிய மற்றொரு முக்கிய பாதாள உலக குழு உறுப்பினராகவும் அடையாளம் காணப்பட்டிருக்கின்ற மையம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த தொலைபேசி இலக்கங்கள் பகுப்பாய்வு செய்யப்பட்டதன் பின்னராக குற்றம் நிரூபிக்கப்படலாம் என்பதாக நம்பப்படுகின்றது. மேலும் இவரினுடைய வழிகாட்டுதலின் பேரில்தான் துபாயில் இருக்கக்கூடிய மற்ற 2 பேர் இவர்களுக்கு தொலைபேசி மூலமாக எப்படி கொலை செய்ய வேண்டும், எங்கிருந்து செல்ல வேண்டும், யாரிடம் துப்பாக்கியை பெற வேண்டும், கொலையை முடித்த பின்னராக எங்கே துப்பாக்கியை வழங்க வேண்டும், அதே போல கொலையை முடித்ததன் பின்னராக எங்கே தங்க வேண்டும் என்பது தொடர்பில் ஒரு A to செட்டாக அந்த கொலைக்கான அனைத்து திட்டங்களையும் துபாயிலிருந்தே தொலைபேசி மூலமாக வழிநடத்தி இருக்கிறார்கள் என்கின்ற அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அதன்படி துபாயில் இருக்கக்கூடிய ரஜித, அதே போல துபாய் லொக்கா எனப்படுகின்ற இந்த 2 பேர் தான் இந்த கொலையினை தொலைபேசி மூலமாக இங்கே வழிநடத்தி இருக்கிறார்கள் என்கின்ற விடயமும் அம்பலமாகி இருக்கின்றது. அதன்படி இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் துபாயில் இருக்கக்கூடிய ரஜித அதேபோல லொக்கா அவர்கள் தொலைபேசி மூலமாக லசந்த அவர்களை கொலை செய்த அந்த 2 துப்பாக்கிதாரிகளையும் வழிநடத்தி இருக்கிறார்கள். அதன்படி துப்பாக்கிதாரிகள் வெலிகம பகுதியில் அமைய பெற்றிருக்கிற ஒரு பாலத்தை அண்மித்ததான பகுதியில் அங்கே சென்று ஒரு இனம் தெரியாத மர்ம நபரிடம் துப்பாக்கியை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதன் பின்னர் துப்பாக்கியை பெற்றுக்கொண்டு அந்த இடத்திலிருந்து விலகி நேரடியாக பிரதேச சபைக்கு வந்திருக்கிறார்கள். பிரதேச சபைக்கு உள்ளே சென்று தவிசாளர் லசந்த அவர்களுடன் உரையாடலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அதன் பின்னர் உடனடியாகவே அந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஈடுபடுகின்றார். எனவே அந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை நிகழ்த்திவிட்டு உடனடியாக அந்த இடத்திலிருந்து வெளியேறுகிறார்கள். இவரோடு வந்த மோட்டார் சைக்கிளில் வந்த அந்த நபரும் இவரை ஏற்றிக்கொண்டு உடனடியாக அந்த இடத்திலிருந்து வெளியே சென்று வெறுமனே ஒரு 10 நிமிடத்திற்குள் முன்னர் வெலிகம பகுதியை அண்மித்த அந்த பாலத்தில் எங்கே வைத்து அந்த துப்பாக்கியை வாங்கினார்களோ அதே இடத்தில் குறித்த நபரிடம் அந்த துப்பாக்கியை கையளித்து விட்டுதான் இவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கான A to Z காலையில் ஆரம்பித்ததிலிருந்து அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நிகழ்த்தியதிலிருந்து இவர்கள் யாரிடம் துப்பாக்கியை வாங்க வேண்டும், யாரிடம் துப்பாக்கியை கொடுக்க வேண்டும், அதேபோல இந்த துப்பாக்கிச் சூட்டும் பின்னராக இவர்கள் தங்கிய இடம் என்பது தொடர்பிலான சகல விடயங்களையும் தொலைபேசி மூலமாகவே இந்த துபாயில் இருக்கக்கூடிய இருவரும் இவர்களை வழிநடத்தி இருக்கிறார்கள் என்கின்ற சம்பவம் தான் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த விடயம் தற்போது போலீசாரினாலும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இந்த ரஜித அதேபோல துபாய் லொக்கா எனப்படுபவர்கள் இலங்கையிலிருந்து தற்போது துபாயில் வசித்து வரக்கூடிய நபர்கள் என்பதாகவும், இவர்கள் இதுவரையில் இந்த பாதாள குழு உலக உறுப்பினர்கள் என்கின்ற பட்டியலில் இவர்களுடைய பெயர் இல்லை என்பதாகவும், இவர்களுடைய பெயர் எவ்வாறு அந்த பட்டியலில் இல்லாமல் போனது என்கின்ற விடயமும் தற்போது போலீசார் மத்தியில் பல கேள்விகளையும் அதே நேரம் விசாரணைகளில் பல திருப்புமுனையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடியதாகவும் மாறியிருக்கின்றது. எனவே இவ்வாறாக இந்த கொலை சம்பவம் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது. எனவே இது ஒரு நாளோ அல்லது 2 நாளோ திட்டமிடப்பட்ட விடயம் அல்ல என்பதாகவும், இது நீண்ட நாட்களாக திட்டமிடப்பட்டு அரங்கேற்றி இருக்கக்கூடிய ஒரு படுகொலை சம்பவமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. தற்போது ஓமானினுடைய காவல்துறையினருக்கு துபாயில் இருந்தவர்கள் கதைத்த அனைத்து தொலைபேசி இலக்கங்களும் அனுப்பப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த தொலைபேசி அழைப்புகள் அவற்றை பரிசோதித்ததன் பின்னராக இன்னும் பல தகவல்கள் வெளிச்சத்துக்கு வரும் என்பதாகவும், மேலும் இந்த ரஜித அதே போல துபாய் லொக்காவை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளும் இன்டர்போலுடன் இணைந்ததாக, அதனை ஓமான் காவல்துறையிடம் இணைந்ததாக போலீசார் முன்னெடுத்து வருகின்றமையும் அறிய முடிகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இது தொடர்பிலான செய்திகளும் எவ்வாறாக வரப்போகின்றது என்பது தொடர்பில். எனவே எங்களுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். மற்றொரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.